All_pass_channel viewers அனைவருக்கும் வணக்கம். CTET என்ற சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு எக்ஸாம் பற்றி தான் உங்ககிட்ட பேச போகிறேன். இதை பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வந்து நடத்துகிறாங்க. டிசம்பர் ஒன்றாந்தேதி எக்ஸாம் நடக்குது. இதில் அக்டோபர் பதினாறாம் தேதி தான் வந்து லாஸ்ட் டே. இதனுடைய டீட்டெயில்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இதில் போர்டு எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Central Board of Secondary Education சிபிஎஸ்சிக்கு டீச்சர்ஸாக விரும்புகிறவங்க இந்த CTET எலிஜிபிள் டெஸ்ட்டில் எழுதி மார்க் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்டிங் உண்டு. எக்ஸாம் லெவல் நேஷ்னல் லெவலில், இந்தியா லெவலில் நடக்குது. எக்ஸாம் ஃப்ரீக்வன்சி பார்த்தீங்கன்னா டுவைஸ் இயர், அதாவது ஒன் இயரில் டூ டைம் நடக்கும். எக்ஸாம் மோட் ஆஃப்லைன் தான், ஓஎம்ஆர் பேஸில் தான் நடக்குது. ரிஜிஸ்ட்ரேஷன் டேட் டேட் பார்த்தோம்னா seventeenth September to sixteenth October two thousand twenty four வரை நடக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ச எக்ஸாம் கண்டக்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் போர்டு ஆஃப் யார் நடத்துகிறாங்கன்னா சிபிஎஸ்சி தான் நடத்துகிறாங்க. நேம் ஆஃப் எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா CTET சென்ட்ரல் டீச்சர் எலிஜிபிலிட்டி, இதை இதை மறுபடியும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் டேட், டைமிங், டியூரேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எக்ஸாம் டியூரேஷன் அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்கிறேன். எக்ஸாம் டியூரேஷன் டைம் பார்த்திங்கன்னா morning paper one nine thirty to twelve P M வரை மார்னிங் பேப்பர் ஒன் நடத்துகிறாங்க. ஆஃப்டர்நூன் எக்ஸாம் அன்றைக்கி ஒரே நாளில் தான் exam paper one paper two ரெண்டுமே நடக்குது. இதில் பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா two thirty afternoon two thirty P M to five P M வரை எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. டைமிங் கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஈவெண்ட்ஸாக வந்து அவங்க சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இதில் ஃபீஸ் டீட்டெயில்ஸ் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். இதில் ஃபார் ஜென்ரல் கேட்டகரின்னு பார்த்திங்கன்னா ஓபிசி லெவலில் பார்த்தோம்னா தௌசண்ட் ருபீஸ் ஒன் பேப்பருக்கு தௌசண்ட் ருபீஸ் கட்ட சொல்லியிருக்காங்க. போத் பேப்பர்ஸாக இருந்தால் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதில் எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸ்க்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ஒன் பேப்பருக்கு. போத் பேப்பர்ஸ் ரெண்டு பேப்பர் எழுதுகிறவங்களா இருந்தால் சிக்ஸ் ஹண்ட்ரட் கட்டினா போதும். நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ப்ரைமரி லெவலில் உங்களுக்கு டிடிஎட் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளஸ் டூ முடித்து டிடிஎட் முடிச்சுட்டு நீங்கள் இருக்கிறவங்க ஃபஸ்ட் லெவல் எக்ஸாம் எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் ட்ரெயின்டு கிராஜுவேட் டீச்சர் டிஜிடி எழுதுகிறவங்களுக்கு, டிகிரி முடித்து பிஎட் முடிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இருந்தாலும் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இதில் அப்ளை பண்ணி அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல சேல்ரி தான். இதில் வந்து சேல்ரி லெவலும் ஃபார்ட்டி த்ரீ த்ரீ தௌசண்ட்க்கு மேலே தான் இருக்குது. ஓவரால் பார்த்திங்கன்னா டிஜிடிக்கு forty three thousand forty six six thousand வரை பே ஸ்கேல் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ப்ரைமரி லெவலுக்கும் thirty five thousand thirty seven thousand வரை கொடுத்துருக்காங்க. பிஜிடிக்கு forty eight thousand fifty thousand வரை சில ஸ்டார்டிங் சேலரி நான் சொல்கிறது, ஓகேங்களா? இதுவரை உங்களுக்கு எக்ஸாம் டீட்டெயில்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். விருப்பப்படுறவங்க இதில் கண்டிப்பாக முயற்சி பண்ணி வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா படிச்சுட்டு கண்டிப்பாக அட்டன் பண்ணி வின் பண்ணுங்கள். நன்றி.